செய்திகள் வாசிப்பது கீதா. தஞ்சைமாவட்டம் பாபநாசத்தில் மருத்துவக் கல்லூரிக்கு உடல் தானம் அளித்த மாமனிதர், கடைசி ஆசையை நிறைவேற்றிய மகன். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள திருப்பாலைத்துறை வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவில் வசித்து வந்தவர் நாகராஜன், வயது தொண்ணூத்தி இரண்டு. இவர் பாபநாசம் பேரூராட்சி மன்ற தலைவராகவும் பெரியாரின் பெரும் தொண்டராகவும் இருந்து வந்தவர். இவர் வயது மூப்பின் காரணமாக காலமானார். இவர் ஏற்கனவே தன் மகன் மற்றும் குடும்பத்தாரிடம் கண் மற்றும் உடலை தானமாக வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். அதன்படி அவரது ஆசையை அவரது மகன் மற்றும் குடும்பத்தினர்கள் சென்னை மருத்துவக் கல்லூரிக்கு கண் மற்றும் உடலை தானமாக வழங்கினர். இந்த உடலை மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகளின் உடற்கூர்வியல் படிப்புக்காக பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் உடல் தானம் என்பது மருத்துவ கல்வி படிப்பு மாணவ அணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் மருத்துவம் படிக்கும் மாணவர்களுக்கு தெளிவான மருத்துவ கல்வி கிடைப்பதோடு சமூக நலனையும் முன்னெடுக்கிறது. அதேபோல் உடல் உறுப்பு தானம் என்பது மற்றவர்களுக்கு வாழ்வளிக்கும் உன்னதமான செயலாக கருதப்படுவதாகும். முதியவரின் கடைசி ஆசைப்படி மருத்துவக் கல்லூரிக்கு முதியவரின் உடலை குடும்பத்தினர் தானமாக வழங்கிய சம்பவம் பாபநாசம் பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பேட்டி மோகன், பாபநாசம். அசோக், இறந்த நாகராஜன் அவர்களின் மகன், திருப்பாலைத்துறை. தாமரை தமிழ் நியூஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் இயற்கை எய்தியிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் பதிமூன்று பதினான்கு வயதில் இந்த இயக்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டு திராவிடர் கழகத்தில் பயணித்து இந்த அனைத்து போராட்டங்களிலும் அவர் கலந்து கொள்ளாத போராட்டங்கள் இல்லை என்கின்ற அளவிலே ஐயா அறிவித்த அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு ஐயா தலைமையிலேயே தன்னுடைய வாழ்விணையரை திருமணம் செய்து கொண்டு, ஐயா அவர்கள் திருமணத்திற்கு கட்டணம் வாங்குவார்கள், இவர் கூட்டங்களில் புத்தகம் விற்பார். தொடர்ந்து பாபநாசம் பேரூராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்திலேயே மிகச்சிறந்த பேரூராட்சி மன்ற தலைவர் என்கின்ற சிறப்பினை பாபநாசத்திற்கு பெற்றுத்தந்து அனைத்து இன்றைய வளர்ச்சிக்கு, பாபநாசம் பேரூராட்சியின் வளர்ச்சிக்கு அனைத்துக்கும் அடித்தளமிட்டவர், இந்த ஊ பேரூராட்சியை உயர்த்தியவர். தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய உடல் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக பயன்பட வேண்டும் என்கின்ற நோக்கில் தன்னுடைய உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்க வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார். அதன்படி இன்றைக்கு அவருடைய உடல் தானமாக வழங்கப்படுகிறது. திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய அணுக்க தொண்டராக, அணுக்க நண்பராக, இன்னும் சொல்லப்போனால் வழிகாட்டியாக கொண்டு அவரோடு பயணித்தவர். ஐயா அவர்களுக்கு பின்னால் ஆசிரியர் அவர்களை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு பயணித்தவர். அன்னார் அவர்களுக்கு வீர வணக்கம்.
இன்று இயற்கை எய்திய பாபநாசம் மேனாள் பேரூராட்சி தலைவராகிய என்னுடைய தந்தையார் தீபா நாகராஜன் அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் இருக்கும் பொழுதே தன்னுடைய விழியையும் தன்னுடைய உடலை மருத்துவக் கல்லூரிக்கும் தானமாக தர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார். அவருடைய விருப்பத்தின்படி இன்று அவர் இயற்கை எய்தியதை முன்னிட்டு அவருடைய விழியும் அவருடைய உடலும் தானமாக மருத்துவத்துக்கு வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.